நான் ஒரு கதை சொல்கிறேன். உஜ்ஜயினி மகாராஜ்யத்திற்கு தெற்கே நூறு யோஜனைக்கு அப்பால் ஓர் அடர்ந்த காடு இருந்தது. மனிதர்கள் யாரும் செல்ல முடியாத ஓர் அமானுஷ்ய பகுதி. அக்காட்டில் துர்மிருகங்களும் பூத பேத பிசாசுகளும் நிறைந்திருந்தன. பகல் வேளையில் கூட அங்கு யாரும் செல்ல மாட்டார்கள். அதையும் மீறிச் சென்ற சில இளைஞர்கள் திரும்பியதே இல்லை. அக்காட்டிற்கு மத்தியில் பாழடைந்த ஓர் காளிதேவியின் கோவில் இருந்தது. அக்கோவிலின் உள்ளே பார்ப்பதற்கு கொடூரமாய், முகமெல்லாம் தீயில் எரிந்தவனாய், வஞ்சக எண்ணத்தோடு ஓர் மந்திரவாதி பூஜை செய்து கொண்டிருந்தான். ஓ காளி பிரசன்னமாவாய், ஓ காளி பிரசன்னமாவாய் என்று கடுமையாய் பூஜை செய்தான். சிறிது நேரத்தில் மகா காளி பிரசன்னமானாள். கரிய நிற மேகமாய், கண்ணை கரிக்கும் உக்கர வடிவமாய், கபால மாலை தரித்து கோபத்தி பிழம்பாய் மந்திரவாதி முன் தோன்றி, ஏ துஷ்டனே, நீ ஏன் என்னை அழைத்தாய் என்றாள் தேவி. அதற்கு அம்மந்திரவாதி, அஷ்டமா சித்திகளையும் நான் பெற வேண்டும் தேவி, துணை செய்வாய் எனக்கு என்றான். தீயனே, உனக்கு அவ்வரம் வேண்டுமெனில் ரோகிணி நட்சத்திரங்களில் பிறந்த ஆயிரம் அரசர்களின் தலை வேண்டும். முடியுமா உன்னால்? அதனை நீ வருகின்ற கிரகணத்திற்குள் செய்ய வேண்டும் என கூறி மறைந்தாள். என்னால் இயலாது என்றல்லவா இவள் எனக்கு இப்படி கட்டளையிட்டிருக்கிறாள். நீ கூறியபடியே செய்து காட்டுகிறேன் பார். ஆயிரம் வேந்தர்களின் தலையை கொய்து உன் காலடியில் போடுவேன். அஷ்டமா சித்திகளையும் அடைந்து உன்னையே எனக்கு அடிமையாக்குகிறேன், இது சத்தியம் எனச் சபதம் செய்து கடுங்கோபத்தோடு சென்றான். பற்பல தேசத்து அரசர்களையெல்லாம் நயவஞ்சகமாய் அழைத்து வந்து காளிக்கு பலியிட்டான். இப்படியே இவன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அரசர்களையும் கொன்றான். இறுதியில் யாரை பலியிடலாம் என யோசித்தான். ஒருவனின் நினைவு வந்தது. ஆம், அவனேதான், அவனைத்தான் பலியிட வேண்டும் என முடிவு செய்தவனாய் அந்நாடு நோக்கி புறப்பட்டான். அது நாடா? இல்லை இல்லை, அது இந்திரனின் சொர்க்கபுரி, பூமியின் பூங்கொத்து, குபேரன் செல்லும் சுற்றுலாத்தலம். அந்நாட்டு அரசன் அங்கே ஆட்சி செய்யவில்லை, மக்களை ஆழ்ந்து நேசித்தான். அவன் கொடுத்த நீதியில் மக்கள் நிமிர்ந்தார்கள். அவன் கட்டிய கோட்டைகளைக் கண்டு மயனும் மலைத்து போனான். அவன் ஒரு பேரரசன் மட்டுமல்ல, பெருமையே உருவான மனிதன். அவனது பெயரைச் சொன்னாலே மழை போல் மனம் சலசலக்கும், வானம் போல் உள்ளம் உயரும். என்ன, இப்படிப்பட்ட அரசனையா இவன் கொலை செய்யப் போகிறான் என்று கேட்டது அங்கிருந்த ஓர் பெண் கிளி. ஆம், இவன் அம்மன்னனைத்தான் கொலை செய்யத் துணிகிறான் என்றது ஆண்கிளி. ஐயோ என மனம் வெம்பியதாய் கண்ணீர் விட்டு கவலையடைந்த பெண் கிளியை பார்த்து, அட பைத்தியமே, நீ ஏன் அழுகிறாய்? அவன் என்ன சாதாரண மன்னனா? வாளால் அவனை வெல்ல முடியுமா? வாக்கால் அவனை மாய்க்க முடியுமா? வஞ்சகத்தால் அவனை தகர்க்க முடியுமா?
மந்திரவாதி யமனை தேடி போகிறான், கவலையை விடு, நடப்பதை கவனி என்றது ஆண்கிளி. வஞ்சக எண்ணத்தோடு சென்ற மந்திரவாதி ஒரு சாதுவின் வேடம் தரித்து நல்லவன் போல் மன்னரின் அரசவையை அடைந்தான். சக்கரவர்த்தி, உங்களை விட பெருமை கொண்டவர் அகிலத்தில் இல்லை. பாராளும் மன்னவா, என்னை பார்ப்பாயாக. ஒரு மகனை இழந்து தவிக்கும் ஓர் வயோதிகனின் நிலைமையை காண்பாயாக என்று இயலாதவனாய் நடித்தான். இதை அறியாத மன்னன், ஓ பெரியவரே, மனம் தளராதீர்கள். உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் கேளுங்கள். உங்களின் துயர் நீக்க நான் எதையும் செய்வேன், கலங்காதீர்கள் என்றான். அப்படியானால் இப்போதே என்னுடன் கிளம்புவாயாக. இப்படியே நாம் நூறு யோஜனை தூரம் செல்ல வேண்டும். என்னுடன் வருவாயா? என் துயர் தீர்ப்பாயா என்றான். இதை கேட்ட அவையிலுள்ளோர்கள், மந்திரி இல்லா இச்சமயத்தில் மன்னர் இவ்வளவு தூரம் செல்வது நல்லதல்ல. ஆதலால் பெரியவரே, நீர் இங்கே தங்கி ஓய்வெடுத்துக் கொள்ளும். மந்திரி இரு தினங்களில் வந்து விடுவார். அதன் பிறகு உங்களுக்கு வேண்டிய உதவிகளைச் செய்வார் என்றார். உடனே கோபம் வந்தவனாய், எனக்கு தேவை மந்திரியின் உதவியல்ல, ஒரு மன்னனின் உதவி. உமது மன்னர் அச்சம் மிகுந்தவரானால் நான் வேறு ராஜ்யத்திற்கு செல்கிறேன். எனக்கான உதவியை வேண்டி நான் எங்கேனும் செல்கிறேன் என கூறி பாசாங்கு செய்து திரும்பிச் செல்வது போல் நடித்தான். நில்லுங்கள் பெரியவரே, அவசரப்படாதீர்கள். உங்களுடன் நான் வரவேண்டும், அவ்வளவுதானே? இதோ வருகிறேன், வாருங்கள் செல்வோம். அங்கு எனக்கு ஏதேனும் விசேஷ பணிகள் இருக்கின்றனவா என்றான் மன்னன். ஆம் மன்னா, எனது பூஜைக்கு தாம் உதவ வேண்டும். பூஜை முடிந்த பிறகு நீங்கள் திரும்பிவிடலாம் என்று கூறிக்கொண்டே இருவரும் பயணப்பட்டார்கள். கூடவே சிறு படையும் சென்றது. அவையிலுள்ளவர்கள் செய்வதறியாது திகைத்து மந்திரியிடம் விஷயத்தை கூற தூதுவனை அனுப்பி வைத்தார்கள். தூதுவன் வடக்கே செல்ல அரசரும் அவர்தம் சிறு படைகளும் மந்திரவாதியுடன் தெற்கே பயணப்பட்டார்கள். நெடுந்தூர பிரயாணம். களைப்பு மேலிட்டவர்களாய் ஒரு சத்திரத்தை அடைந்தார்கள். அச்சத்திரம் மந்திரவாதியினால் உருவாக்கப்பட்ட ஒரு மாயச் சத்திரம். ஆதலால் அவ்விடம் சென்றதும் மந்திரவாதி இன்றிரவு இங்கே தங்கி ஓய்வெடுப்போம் என்றார். மறுநாள் காலையில் பயணிப்போம் எனக் கூறினான். அதன்படி மன்னரும் அவர்தம் சிறு படைகளும் அங்கே இரவு தங்கினார்கள். மன்னருக்கு தனியாக அறை ஒதுக்கப்பட்டது. மந்திரவாதியின் சேவகனால் உணவு தயாரிக்கப்பட்டு படைகளுக்கு வழங்கப்பட்டது. அவ்வுணவில் மந்திரவாதி ஆழ்ந்த நித்திரை வரும்படியான மருந்தை கலந்து விட்டான். படைகளெல்லாம் உணவருந்தி உறங்கிப் போயினர். இதனை கண்ட கிளிகள் இரண்டும் மந்திரவாதியின் உணவிலும் அம்மருந்தை கலந்து அவனையும் உறங்கச் செய்தது.
பின் அரசனிடம் வந்து, ஏ உஜ்ஜயினி மகாராஜனே, விரைவில் இங்கிருந்து செல்வாயாக என கூறி பறந்து சென்றது. இவ்விந்தையைக் கண்ட மன்னன் ஏதும் புரியாதவனாய் விழிப்படைந்து அச்சத்திரம் விட்டு வெளியேறினான். கிளிகளை பின்தொடர்ந்து அடர்ந்த அக்காட்டிற்குள்ளே நுழைந்தான். யாருமின்றி நிசப்தமாயிருந்தது அக்காடு. சில தூரம் சென்ற மன்னன் இப்படியே நடுநிசியாயிருக்கவே ஒரு மரத்தடியில் தன்னை மறந்து உறங்கினான். சில நேரம் கழித்தது. திடீரென்று விழித்தெழுந்தான். ஓர் அழகான இனிய இசை மனதை லயிக்கச் செய்தது. அடர்ந்த இக்காட்டினுள் இப்படிப்பட்ட இசையா? அவ்விசை வந்த திசை நோக்கிச் சென்றான். மனதை மிகவும் ரம்மியமாக்குகிறதே. யார் இசைக்கிறார்கள்? மனதை மிரளச் செய்யும் இக்காட்டினுள் இவ்விசை கேட்பதன் காரணம் என்ன? யாரேனும் இங்கே இருக்கிறார்களா? அல்லது இது ஏதேனும் மாயச் செயலா? இப்படி யோசித்தவனாய் இசை வந்த திசை நோக்கி சென்று கொண்டே இருந்தான். இறுதியில் அழகிய ஓர் பெண் உருவத்தைக் கண்டான். ஆஹா, என்னே ஒரு அழகு! பார்ப்பவர்களை தன்பால் இருக்கும்படியான காந்தஸ்வரூபம். இவளது ஆடைகளில் இவ்வளவு ரம்மியமா? யார் இவள்? ஏன் இங்கே இருக்கிறாள்? தேவர்கள் வீற்றிருக்கும் இந்திரலோகத்தில் அல்லவா இது இசைக்கப்பட வேண்டும்? இந்த அடர்ந்த காட்டிற்குள் ஆளரவமற்ற இவ்வேளையில் இதனை ஏன் இசைக்கிறாள்? அவளிடமே கேட்போம். யாரம்மா நீ? இங்கே என்ன செய்கிறாய்? எப்படி இங்கே வந்தாய் என்றான். அடுத்து பார்ப்போம்.